ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மாணவ செல்வங்களுக்கு உகந்த எளிமையான யோக பயிற்சிகள். குறிப்பாக இந்த பள்ளி விடுமுறை காலகட்டத்தில் மாணவர்கள், உங்கள் குழந்தைகள் உங்கள் இல்லத்திலிருந்தே இந்த பயிற்சிகளை பயின்று சிறப்பாக வாழச் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு கூட இன்றைக்கு பேங்க்ரியாஸ் ஒழுங்காக இயங்கலன்ட்டு சுகர் ப்ராப்ளம் அப்படின்ட்டு எவ்வளோ பேர் நபர்கள் தொலைபேசி மூலமாக பேசுகிறாங்க. சார், மாதிரி எட்டாம் வகுப்பு தான் படிக்கிறாங்க, சுகர் இருக்குது. அப்போ இந்த மாதிரி நிலைகள்லாம் வரக்கூடாது. மாணவ பருவத்திலேயே இந்த யோக கலைகளை அழகாக கொடுத்துட்டோம்னா நிச்சயமாக மாணவர்களுக்கு பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்திலேயும் அவர்களுக்கு நன்றாக இயங்கும். அதே மாதிரி நிறைய மாணவ பருவத்திலேயே சிறுநீரக பிரச்சனைகள், யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, அடிக்கடி ஃபீவர் வருது, பள்ளிக்கு போயிட்டு வர்றாங்க உடனே யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது, ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்க, அதனால ப்ராப்ளம் ஏற்படுது. அப்போ என்ன அர்த்தம்? அவங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்குது. அப்போ மாணவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் நன்றாக இருக்கணும், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கணும். அதனுடைய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அந்த கணையம் சிறப்பாக இயங்கும். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு சுகர் போன்ற வியாதி வராது. அதே மாதிரி சிறுநீரகம் பய உணர்வுனாலே ஏற்படுது. பய உணர்வு மாணவர்களுக்கு பொதுவாக இருக்கும். படிக்கக்கூடிய பாடத்தில் சில பாடங்கள் சரியாக புரியாமல் இருக்கலாம், ஹோம்ஒர்க் அதிகமாக இருக்கலாம், அரியர்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி நிலையில் அவர்களுக்கு பய உணர்வு ஏற்படும், தன்னம்பிக்கை குறையும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்துமே பய உணர்வை நீக்கக்கூடியது, மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்க செய்யக்கூடியது. இப்படிப்பட்ட பயிற்சிகளை நம்ம கரெக்டாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது நவாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலைக்கு போவோம். அப்படி திரும்பி படுத்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போயிடணும். இது மாணவ பருவத்திலே குழந்தைகளுக்கு அந்த சரியான மூச்சு பயிற்சியை நம்ம கற்றுக் கொடுத்துடணும். இப்போ ரெண்டு கைகளும் தலைக்கு பின்னாடி வச்சுட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங்.
மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சிமோத ஆசனம் பண்ண போகிறாங்க. அப்படியே எழுந்து கால் தொடுங்க. கால் நீட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Breathing normal பண்ணிக்கோங்க. இப்போ ஜானு சீராசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் நல்லா உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரல தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. காலை அப்படி மாற்றிக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு காலை அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த பக்கம். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கால்களையும் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையினால் மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ பள்ளி மாணவர்கள் விடுமுறையில் இருக்கும் பொழுது மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக அந்த பயிற்சி பண்ணிக்கலாம். பய உணர்வு நீங்கி அவர்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாணவ செல்வங்கள் உடல் வளையும் தன்மை வரும். வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ணணும். கால்களை நீட்டி வஜிராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் த்ரீ டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பய உணர்வு இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த முதிரையில் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் three times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ டென் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு டென் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சாந்தமான மனநிலையில் நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
இப்போ அப்படியே கை பிராண முத்திரையை வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அந்த மையத்தில் பெருவிரல். நெற்றிப்புற மையத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். முப்பது முதல் ஒரு வினாடி, முப்பது வினாடிகள் முதல் ஒரு நிமிடம், அறுபது வினாடிகள் வரை உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் அனைத்துமே மாணவ செல்வங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. பெரியவர்களுக்கும் உடலில் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காதவர்கள், கணையம் நன்றாக இயங்காதவர்கள், அவர்களும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாணவர்கள் கோடை விடுமுறை காலகட்டத்தில் மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெற்றோர்களும் மாணவர்களோடு சேர்ந்து, உங்கள் குழந்தைகளோடு சேர்ந்து அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து ஆரோக்கியத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து அவர்களை வளமாக வாழச் செய்யுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.